அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேத்து நைட்டு ஒரு நியூஸ் பார்த்தேன். அந்த நியூஸை பார்த்ததுலேருந்து அதுக்காக வேதனைப்படுவதை காட்டிலும் பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் அவங்களுடைய எதிர்காலத்தை நினைச்சு வேதனைப்படக்கூடிய அளவுக்கும் கவலைப்படக்கூடிய அளவுக்கும் அந்த சம்பவம் இருக்குது. இப்படியும் இன்னமும் இந்த காலத்துல இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறாங்களா அப்படிங்கறத நினைக்கும் போது ரொம்பவுமே வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. மதுக்குரை சேர்ந்த முகமது ரஃபீக், சமீனா பர்வீன் இவங்களுக்கு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் காதல் திருமணம் நடந்தது. ரெண்டு குடும்பத்தாருடைய விருப்பப்படிதான் அந்த திருமணம் நடந்தது. அந்த கணவர் முகமது ரஃபீக் அவர் வந்து வெளிநாட்டுல வேலை செய்யறாங்க. கடந்த ஆறாம் தேதி அப்போ அந்த பெண்மணி ஷமீனா பர்வீன் அவங்க வந்து பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து விட்டதாக அவங்களுடைய மாமியார் ரஹமத் நிஷா வந்து அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு வந்து தகவல் தெரிவிக்கிறாங்க. சமீனா பர்வீனுடைய தலையில வந்து காயம் இருந்ததை பார்த்து விசாரிச்ச போது ஏற்கனவே மகன் காதல் திருமணம் செஞ்சது பிடிக்காத நிலையிலும் மருமகள் வீட்டுல வேலை செய்யாததை, அதாவது இப்ப இருக்கக்கூடிய காலத்துல மருமகள் வந்து வீட்டுல வேலை செய்யாததை பற்றி கேட்டதுனால ஏற்பட்ட தகராறால பிளாஸ்கால அடித்ததை வந்து ரஹமத் நிஷா வந்து ஒப்புக்கொண்டதாக போலீசார் தெரிவிக்கிறாங்க. சாதாரணமாக அந்த பெண்ணை அடிச்சது மட்டும் இல்ல, அந்த பெண்ணை கண்மூடித்தனமாக அடிச்சு துன்புறுத்தி அந்த மாமியார் அந்த மருமகளை கொலையே செஞ்சுட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கைய ஆரம்பிச்ச மூணு மாசத்திலேயே அந்த பெண்ணுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில ஒரு முடிவு வரும்னு அந்த பொண்ணு நினைச்சு பார்த்திருப்பாங்களா? அந்த சின்ன பொண்ணு எவ்வளோ ஆசையோடையும் கனவோடையும் அந்த குடும்பத்துல அடியெடுத்து வச்சிருப்பா. நல்ல மனைவியாக இருக்கணும், நல்ல மருமகளாக இருக்கணும், ஒரு தாயாக மாறி குழந்தையை பெற்றெடுத்து ஒரு தாயுடைய அந்தஸ்தை பெறணும் அப்படிங்கிற என்னென்ன கனவுகளோடு அந்த பெண்மணி அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருப்பா. ஆனா அந்த பெண்ணுக்கு மூணு மாசத்துல என்ன ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க முடியும், அறிய முடியும், கத்துக்க முடியும்? அதுக்குள்ள அந்த காரணம் இந்த காரணம் சொல்லி அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையே இவ்வளவு சீக்கிரமா அழிச்சிட்டாங்க, முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு மோசமான செயல் அப்படிங்கறது நினைச்சு கூட பார்க்க முடியல. இந்த வீடியோ மூலியமாக போன உயிர் திரும்ப வரப்போறது கிடையாது. ஆனா இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சது இந்த ஒரு விஷயம், இந்த மாதிரி தெரியாத பல குடும்பத்துல பல விஷயங்கள் இந்த மாதிரி மறைஞ்சும் புதைஞ்சு போயிருக்குது. இனிமேல் இந்த மாதிரி எந்த ஒரு பெண்ணுக்கும் நடக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் இந்த ஒரு வீடியோவை நம்ம பதிவிட்டிருக்கோம். அந்த மாமியாரும் மருமகள் அப்படிங்கிற அந்த ஒரு பதவியையும் அந்த ஒரு ஸ்தானத்தையும் தாண்டி தானே வந்திருப்பாங்க. அவங்களுக்கு இப்படி ஒரு அநீதி நடந்திருந்தா, கொடூரமான ஒரு செயல் நடந்திருந்தா அவங்களுக்கு அவங்களால தாங்க முடியுமா? அவங்களுடைய குடும்பத்தாரால தாங்கிட்டு இருந்திருக்க முடியுமா? அப்ப அந்த பிள்ளைய பெற்றெடுத்து வளர்த்து சிறப்பாக திருமணம் செஞ்சு கொடுத்து நம்ம பிள்ளை நல்லபடியா வாழ போதுங்கிற நம்பிக்கையோடு வாழ்ந்த அந்த பெற்றோர்களுக்கு இந்த ஒரு விஷயம் எவ்வளவு ஒரு அதிர்ச்சியாக இருந்திருக்கும். இதுக்கு அவங்க அப்பவே இந்த திருமணத்துல எனக்கு விருப்பம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டிருந்தா கூட அந்த பெண்மணி எங்கேயாவது வாழ்ந்திருந்திருப்பாங்க. இப்படி கல்யாணத்தையும் பண்ணி வச்சு மூணே மாசத்துல அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை அழிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. என்னதான் ஒரு கோபம், வெறுப்பு, வன்மம் இருந்தாலும் இந்த அளவுக்கு அடிச்சு துன்புறுத்தி அந்த பெண்ணை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அப்படி என்ன, அவங்களும் ஒரு பெண்மணி தானே. இதே அந்த இடத்துல உங்களுடைய மகள் இருந்தா அவங்கள ஒரு சின்னதா காயம்படக்கூடிய அளவுக்கு நீங்க அடிச்சிருந்திருப்பீங்களா? மருமகள் அப்படின்னா என்ன, இன்னொரு மகள் அப்படின்னு தானே அர்த்தம். அப்ப உங்களுடைய மகளுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்தா நீங்க தாங்கிருப்பீங்களா? அப்ப இன்னொருத்தவங்களுடைய மகள் அப்படிங்கிறதுனால தானே உங்களுக்கு அந்த ஒரு வலியும் வேதனையும் அந்த பொண்ணுடைய அவஸ்தையும் உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கு. யதார்த்தமா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது தனக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்ட்டு ஒரு டைலாக் ஒண்ணு சொல்லுவாங்க. அப்ப உங்க மகளுக்கு வந்தா ரத்தம், அதே அடுத்தவங்க பெற்ற மகளுக்கு வந்தா அது தக்காளி சட்னியா? இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு செயலாக இருக்குதுன்னு நினைக்கும் போது, இன்னமும் இப்படிப்பட்ட ஒரு மனிதர்கள் திருந்தாம இருக்காங்களா அப்படின்னு நினைக்கும் போது மற்ற பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் ரொம்பவுமே பயப்படக்கூடிய சூழ்நிலை அமையுது. அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கான், ஒரு மனிதனை கொன்றவன் முழு மனித குலத்தையே கொன்றதற்கு சமம்னு. இப்போ இந்த காலத்துல எவ்வளவோ mamiyarmarumagal ஒரு நல்ல ஒரு தாய் மகள் அப்படிங்கிற பந்தத்திலையும் வாழ்றாங்க, ஒரு நண்பர்கள் போலவும் வாழ்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில அங்கங்க இப்படிப்பட்ட ஒரு குப்பைகளும் இருக்குது அப்படிங்கறத நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமா இருக்குது. mamiyarmarumagal உறவுக்குள்ள ஏற்படக்கூடிய மனவேதனை, அடிதடி, அவமதிப்பு, சித்திரவதை இது எல்லாமே இஸ்லாத்துல ஹராம், தடை செய்யப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அநீதி செய்யாதீர்கள், அநீதி இருள்களாக மறுமையில் வரும்னு. அநீதி அப்படின்னாக்கா ஒருத்தவங்களுடைய காசு பணத்தை ஏமாத்துறது மட்டும் அநீதியா? ஒருத்தவங்களுக்கு துரோகம் செய்யறது இது அநீதியா? இந்த மாதிரி ஒரு ஒரு பெண்ணுக்கு அவங்களுடைய மன நிம்மதியை குலைச்சி அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு கொடூரத்தை செய்யறது கூட அநீதி தான். ஒருவருக்கு அநீதி செய்தால் மறுமையில் அவனுடைய நற்கருமங்களை எடுத்துக் கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு அநீதி நடக்கும் பொழுது உதவி தேடுறதுக்கும் புகார் செய்யறதுக்கும் நம்மளுடைய இஸ்லாத்துல அனுமதி இருக்கிறது. பொறுமையா இருக்கிறது நல்லதுதான். ஆனா நமக்கு ஒரு அநீதி நடக்குதுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகும் அந்த அநீதியை பொறுத்து கொண்டு அதை ஒப்புக்கொண்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அவசியம் எதுவுமே கிடையாது. இஸ்லாம் மட்டும் போதிக்கக்கூடிய விஷயம் இல்ல, இது மனித குலத்துக்கே போதிக்கக்கூடிய ஒரு விஷயம். மாமியாருடைய கடமை என்னன்னு பார்த்தோம்னாக்கா, அந்த மருமகளை மகள் போல நடத்த வேண்டும், அநீதி செய்யாமல் இரக்கம் காட்ட வேண்டும், குடும்பத்துல சமாதானம் ஏற்படுத்த வேண்டும். நம்மளுடைய இஸ்லாம் maargam பெண்களை பாதுகாக்கவே வந்த maargam. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெண்களை பற்றி அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று. அந்த மருமகளும் ஒரு பெண் தானே, அவளும் ஒரு மனிதர் தானே, அல்லாஹ்வுடைய அடியார் தானே. அப்ப எந்த அளவுக்கு அவளுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்திருக்கணும். பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கணவர், மாமியார் இவங்களே அந்த பிள்ளைக்கு ஒரு அநீதி இழைச்சி அந்த பெண்ணுடைய உயிரை குடிக்கிறாங்க அப்படின்னாக்கா அப்போ இந்த பெண்ணுக்கு எங்கதான் பாதுகாப்பு இருக்குது? நம்மளுடைய இஸ்லாம் maargam குடும்ப உறவுகள்ல இரக்கம், மென்மை, அன்பு இருக்க வேண்டும்னு சொல்லிட்டு சொல்லுது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கான்? நன்மையையும் இரக்கமும் கொண்டு நடந்து கொள்ளுங்கள்னு சொல்லியிருக்கான். அதாவது அந்த மாமியார் மருமகளை எதிரியாக பார்க்காம அந்த குடும்பத்துல உள்ள ஒரு குடும்ப உறுப்பினராக பார்த்திருந்தாங்கனாக்கா இந்த அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்குமா? இந்த மாதிரி கொலை செய்யக்கூடிய கொடிய மக்களுக்கு ரெண்டு உலகத்திலையுமே நம்மளுடைய இஸ்லாம் மார்க்கப்படி தண்டனை உண்டு. ஒன்று, இந்த உலகத்துல சட்டப்படி தண்டனை, மறுமையில அல்லாஹுடைய கோபமும் நரக தண்டனையும். உடலாலோ மனதாலோ மற்றவங்களை புண்படுத்துறது, வன்முறை செய்வது நம்மளுடைய மார்க்கத்துல தடை செய்யப்பட்டுள்ளது. ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமுக்கு தீங்கு செய்யக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாமியார் மருமகள் இவங்க கூட பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தையும் பெறாங்க, உறவுகள் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தையும் பெறாங்க. இந்த மாதிரி பல அந்தஸ்துகளை பெற்ற அவங்க எந்த அளவுக்கு ஒரு கண்ணியமான முறையில அவங்களுடைய உறவை பாதுகாத்திருக்கணும், அவங்களுடைய மனிதாபிமானத்தை பாதுகாத்திருக்கணும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான ஒரு அநீதி ஒரு பெண்ணுக்கு நடக்கும் பொழுது கணவன் மௌனமாக இருந்தால் அது என் அம்மா அப்படின்னு அவன் ஒதுங்குனானாக்கா அந்த அநியாயத்துல அவனுக்கும் பங்கு கொண்டவனாக ஆறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்கள சிறந்தவர் பெண்களை நல்ல முறையில் நடத்துபவர் என்று. ஒரு தாய்க்குண்டான அந்தஸ்தையும் ஒரு மகனாக கொடுக்கணும், ஒரு மனைவிக்குண்டான அந்தஸ்தையும் அவன் கணவனாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தா இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் தீரும். மாமியார் அப்படிங்கிறவங்க குடும்பத்துல சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும். கணவன் மனைவிக்குள்ள உள்ள உறவுல வந்து நெருப்ப ஊற்றக்கூடாது. அல்லாஹும் குர்ஆன்ல சொல்லியிருக்கான், சமாதானம் சிறந்ததுன்னு சொல்லிட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்பவுமே கடுமையா கொடுத்த ஒரு எச்சரிக்கை, அடக்குமுறைக்குள்ளானவரின் துவா அல்லாஹ்வுக்கும் அவளுக்கும் நடுவில் எந்த தடையும் இல்லை என்று. அப்ப ஒரு மருமகள் அந்த குடும்பத்துல அடக்கி ஆளப்பட்டு அவளுடைய எந்த ஒரு சுதந்திரமும் அவளுக்கு கிடைக்காம அவள் கண்ணீர் விட்டு அழுது அல்லாவிடம் துவா கேட்டானாக்கா அவளுக்கும் அல்லாவிற்கும் இடையில எந்த ஒரு திரையுமே இருக்காது. அவளுடைய துவா அப்படியே அங்கீகரிக்கப்படும். ஒரு அழுது துவா கேட்கறதுக்கே இந்த அளவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க, அவங்களுடைய துவா கபுலாகும் சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா அப்படிப்பட்ட ஒரு பெண்மணியை இப்படி ஒரு கொலை செய்யக்கூடிய ஒரு கொடூரமான ஒரு விஷயத்துக்கு அல்லாஹுடைய தண்டனை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கறத நம்ம அஞ்சி நடக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா பெண்மணிகளையும் பாதுகாக்கணும். என்னைக்குமே மருமகளுடைய கண்ணீர் வீணாகாது. தயவு செஞ்சு மருமகளை மருமகளாக பார்க்காம மற்றவருடைய மகளாக மட்டும் பார்க்கக்கூடிய மாமியாராக நீங்க இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்ளுங்க. ஏன்னா ஒரு உயிர் போனதுக்கு அப்புறம், ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அதுக்காக வருத்தப்பட்டோ எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல. போன உயிர் திரும்ப வரப்போறதும் கிடையாது. அப்ப இருக்கக்கூடிய அந்த பந்தங்களை நம்ம நல்லபடியா தக்க வச்சுக்கிட்டு நல்லபடியா விட்டு கொடுத்து சமாதானத்தோடு போய் அந்த உறவுகளை இன்னமும் நல்லா பலப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு பொறுப்போடு இருக்கக்கூடிய அந்தஸ்துல இருக்கிறவங்க அந்த பொறுப்புகளை புரிஞ்சு நடந்து கொள்ளணும். ஃபைனலா தயவு செஞ்சு மாமியார்கள் ஒரு தாயாக இருங்க, கணவர்கள் சமநிலை காட்டுங்க. பெண்கள், அல்லாஹ் உங்களை பார்க்கிறார், நீங்கள் தனியாக இல்லை, உங்களோடு அல்லாஹ் இருக்கிறான். உங்களுடைய அனைத்து அநீதிகளுக்கும் அல்லாஹ்வே பொறுப்பாளன். அவன் நிச்சயமாக உங்களுக்கு பதில் கொடுப்பான். அந்த பொறுமையோடு இருங்கள். உங்களுக்கு அநீதி நடக்கிறது அப்படிங்கிறதுக்காக நீங்களும் எந்த ஒரு தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. பொறுமையோடு இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய இந்த துயரமும் கஷ்டமும் சீக்கிரமா மாறும். மருமகள் அடிமை அல்ல. மாமியார் அதிகாரம் செலுத்த இஸ்லாம் அனுமதிக்காது. அநீதி என்பது ஹராம், சமாதானம் என்பது சுன்னா, உயிர் பாதுகாப்பு என்பது இஸ்லாமின் அடிப்படை. மருமகளை கொலை செய்தல் மிகப்பெரிய ஹராம். கொடுமை செய்தல் அல்லாஹ்வின் கோபத்திற்கு காரணம். இஸ்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பு, மரியாதை அளிக்கிறது. அநீதி செய்தவருக்கு உலகிலும் மறுமையிலும் தண்டனை உண்டு என்பதை அஞ்சி அதன்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு பயந்து கண்ணியமான முறையில் வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ ஒரு வீட்டில் கூட அநியாயத்தை நிறுத்தினால் அதுவே நமக்கு கிடைக்கும் மிகப்பெரிய வெற்றி. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.